ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் பாரதி. ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டு இந்த வீடியோ மூலமாக வந்துட்டு உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு ஸ்டோரி தான் சொல்லணும். இது இது வந்துட்டு நான் வந்துட்டு சின்ன வயசாக இருக்கும்போது என் ஒரு புக்கில் வந்து படித்தேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் கேட்குறதுக்கு கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக இருக்கும், ஆனால் வந்துட்டு அதுதான் நிஜம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்துட்டு கடவுள் நம்பிக்கையே வந்துட்டு அவருக்கு வந்து கிடையவே கிடையாதாம். அந்த கடவுள் நம்பிக்கை வந்துட்டு எப்படி வந்தது அப்படின்றத பற்றியான ஒரு ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டான ஒரு ஸ்டோரி அது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு மலைப்பகுதியில் வந்துட்டு அவர் வந்துட்டுருக்காரு. நைட் டைம் அது. விலங்குகள், அது மலைப்பகுதி, அது ஆள் நடமாட்டம் இல்லாத இடம்ன்ற போதே நமக்கு வந்துட்டு நல்லாவே தெரியும் அது எப்படியாப்பட்ட இடமா இருக்கும் அப்படின்றது சொல்லிட்டு. அதாவது அவர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்துட்டு அவர் இருக்கும்போது எப்போவுமே வந்துட்டு சொல்லுவாங்களாம், கொஞ்சமாவது வந்துட்டு அந்த ஒரு நம்பிக்கைன்றது வந்து எப்போவுமே இருக்கணும் உனக்கு கடவுள் மேலே அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் அவர் வந்துட்டு அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ அவர் எப்போவுமே எடுத்துக்கிறதே கிடையவே கிடையாதான். அந்த டைமில் என்ன ஆயிருக்குது, அவரையும் மீறி இப்போ நம்ம கூட வரும் ஆள் நடமாட்டம் இல்லை, ஒரு அமைதியான ஒரு இடம், இருட்டான ஒரு இடம்னும் போது அந்த விளக்கு ஒளி எதுவுமே இல்லைன்னும் போது அந்த ஒரு பயம் பதட்டம் ஏதோ நமக்குள்ளே வரும். அது மாதிரி இருக்கும்போது அவருக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன ஒரு நடுக்கம், மனதளவில் ஏதோ ஒரு நடுக்கம், கால் ஸ்லிப் ஆகிட்டு விழுந்துட்டுருக்கார். மலையிலேருந்து சரிஞ்சு கீழே விழுந்துட்டுருக்காரு. அது வரைக்குமும் அவருக்கு வந்துட்டு அந்த கடவுள் மேலே சுத்தமாக நம்பிக்கையே கிடையவே கிடையாது. ஒரு துளி அளவும் நம்பிக்கையே இல்லாமல் தான் இருக்கார் அவர். விழுந்துட்டார் கீழே. விழுந்ததுக்கப்புறம் உருண்டு வந்துட்டுருக்காரு. அவர் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப்ல கூட அவர் நினைக்காத ஒரு விஷயம் வந்துட்டு என்னென்னா, தண்ணி மீறி இந்த உயிர் பயம் வந்து வந்துடுச்சு அவருக்கு. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நினைக்கும் போது, கடவுளே நான் எப்படியாவது உயிர் பிழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது வந்துட்டு அவர் எந்த அளவில் சொல்லியிருப்பார் பார்த்துக்கோங்க. அந்த ஒரு நன்றியாக இருக்கலாம், இல்லைனா வந்துட்டு அந்த ஃபீலிங்ஸாக இருக்கலாம். ஓகே, அந்த இதில் சொன்னோன்னே ஏதோ ஒன்று கைக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு இது மாதிரி வந்துட்டு மாட்டியிருக்கு. ஸோ அதை பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சிக்கிட்டு பயம் பயத்தில் இல்லையா, கண்ணை மூடிக்கிட்டு அந்த கடவுளே கடவுளே அந்த கடைசி வரைக்கும் அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டு, கடவுள்னா என்ன, கடவுள் கூப்பிட்றது கூட அவருக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு தான் வந்துட்டு அந்த நம்பிக்கைன்றது துளி இல்லை இல்லையா. ஆனால் கூப்பிட்டுட்டே இருக்காரு. கை வலிக்குது, சரி விடியிற பொழுது வந்துடுச்சு, கடவுளே இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்சம் விடிஞ்சிச்சுன்னா போதும் எனக்கு அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் செட்லேயே தான் அவர் வந்து பிடிச்சிட்டு இருக்காரு. விடிஞ்சிடுச்சு. சூரியன் வந்து அவரோட இது வந்து அவரோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. கண்ணை திறந்துட்டு அந்த ஒரு இதுலேருந்து வந்து அந்த ஒரு நிகழ்கால அந்த ஒரு இதுக்கு வந்து கண்ணை திறந்து பார்க்காத மனுஷன் வந்துட்டு காலை மடிச்சுக்கிட்டு அந்த கல்லையோ ஒரு ஏதோ ஒரு இதையோ வந்து பிடிச்சின்னு இருந்தார். அவர் காலை தொங்க விட்டுருந்தாருன்னா அடுத்த ஒரு ரெண்டு அடியில் தரை கீழே இருந்திருப்பார். அதாவது ரோடு அது. ஆனால் அவருக்கு வந்து தெரியல. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த ஒரு கடவுளே அப்படின்னு அவர் அந்த ஒரு வார்த்தையை ஒரு எவ்வளோ ஒரு ஃபீலிங்ஸோட நம்பிக்கையோடு சொல்லியிருப்பாருன்றது மட்டும் பாருங்கள். அந்த நம்பிக்கையோடு சொல்லவே தான் வந்துட்டு அவருக்கு ஏதோ ஒன்று கைக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ அந்த ஒரு நம்பிக்கையோடு எப்போவுமே நாமளும் இருக்கணும். கண்டிப்பாக நமக்கும் எல்லாமே நமக்கு நடக்கும். கடவுள்னா என்ன? பிரபஞ்சம் தான். பிரபஞ்சம்னா கடவுள். எது நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஓகே, இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.